சரியான சம்பவம் பண்ண ஆரம்பிச்சாரு
பர்டிகுலராக இந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு சிரிக்காதவங்களே இருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வைரலான ஒரு வீடியோ. அதை மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வச்சு பல வீடியோக்களை வந்து பல பேர் வந்து உருவாக்கி வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு வைரலாக இருக்குன்றது ஒரு உதாரணமே நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, ரீசெண்டாக அரண்மனை பார்ட் ஃபோர் மூவி வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. நான் போய் படம் பார்த்துருந்தேன். அப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பையன் கேரக்டர் வரும், ஒரு கண்ணாடி போட்ட பையன். அந்த பையனுக்கு வந்து மட்டும் வந்து பேய் வந்து தெரியும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பையன் வந்து பீரோ திறக்க போகலலாம் ஏ அண்ணா கொளுத்துனா கொளுத்துனா கொளுத்துனான்னு இதே வச்சு தான் வந்து அந்த தேட்டரில் இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த ஒரு வாய்ஸ் டோன் வச்சு தான் நிறைய பேர் பேசிட்டே இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, அட கடவுளே, இது இந்த அளவுக்கு ட்ரெண்டான ஒரு விஷயமா அப்படிங்கிறது என்னால் நம்பவே முடியல. ஸோ அதுக்காக தான் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், இதெல்லாம் யார் கிரியேட் பண்ணுறா, இதெல்லாம் வந்து எங்கேருந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எல்லாருமே சேர்ந்து அதெல்லாம் யார் கிரியேட் பண்ணுறா, அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோங்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி intro. Welcome to Black boy Naveen. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான கான்டென்ட் எடுத்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த சேனல். ஸோ இந்த சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கிரியேட் பண்ண கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், அதுக்கு நம்ம இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறது ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் அதுக்கப்புறம் ஒரு மொபைல் ஃபோனும் இருந்தாலே போதும். ஸோ நம்மக்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து தேட ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த செல்லில் சர்ச் பண்ணுறதை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த ஃபோனில் நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப் வந்து ஆன் பண்ணி விட்றேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஆப்புக்குள்ளே போயாச்சு. ஸ்க்ரீன் ரெக்கார்டு வந்து ஆன் ஆக போகுது. Three two one. Okay, உங்களுக்கு தெரியலையா? வந்துச்சா? இந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்குள்ளே போய்க்கலாம். சாரி, மொபைலில் ஆன் பண்ண வந்துட்டேன். ஓகே, அது ரீஃப்ரெஷ் பண்ண சொல்லும் பேஜை. ஒரு டைம் ரீஃப்ரெஷ் பண்ணிப்போம். ஓகே, பேஜ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஐடியா வந்து நான் ஃபாலோ பண்ணல, அதனால் போயிட்டு இன்ஸ்டாகிராம் போய்ட்டு சர்ச் பண்ணிப்போம். வா ஆ ஓகே, வாங்க சிரிக்கலாம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த வாங்க சிரிக்கலாம்னு ஒரு ஐடி இருக்குல்ல, பார்த்துக்குங்க. இந்த இந்த ஐடி தான். இந்த ஐடியில் தான் வந்து இந்த மாதிரியான போஸ்ட் எல்லாமே வந்து போஸ்ட் ஆகிறது மெயினான ஐடி அது இது மட்டும்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது நிறைய வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான் வந்து இதில் இருக்குமே. பேசிக்காக அதில் நிறைய எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான். ஸோ இப்போது இந்த வீடியோலேருந்து இது எங்கேருந்து உருவாகுதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் எல்லாமே பேர்டு வேர்ட்ஸாக இருக்கிறனால ஏதாவது நல்ல வீடியோ எடுத்துப்போம். நம்ம அந்த வீடியோவை எடுத்துப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அந்த வீடியோ ஃபஸ்ட்டு எடுத்துப்போம்.
ஓகே, இதை வந்து மியூட் பண்ணிக்கலாம். மியூட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துப்போம். ஓகே, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சா? அடுத்து நம்ம வந்து நம்மளோட கேலரிக்குள்ளே போய்க்கலாம். கேலரிக்குள்ளே போயிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இதை வந்து எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வீடியோ வந்து நல்லா கவனி கவனிச்சு பாருங்கள். இந்த வீடியோவில் எப்பயுமே வந்து நீங்கள் உங்களோட ஓன் வீடியோவாக இருக்கக்குள்ள அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த வகையான டெக்ஸ்ட், அதாவது எழுத்துக்கள் வந்து இருக்கவே இருக்காது. இதே நீங்கள் ஒரு காப்பி பண்ண வீடியோவை ஏதோ ஒரு விஷயத்து ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா மேபி அது வந்து வேற ஒருத்தவங்களோட தயாரிப்பாக இருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு சிம்பிள் ஒன்று காட்டும், அவங்களோட பேஜை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு டெக்ஸ்ட் வந்து இருக்கும் அதில். ஸோ அதை வச்சு தான் வந்து ஈஸியாகவே நம்ம வந்து இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இதை வந்து நம்ம தேடி பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க சிரிக்கலாம்னு ஒரு இடம் இருக்குல்ல, இது வந்து அவங்களோட பேஜ், அதை வந்து அவங்களே டெக்ஸ்ட்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு எதுவும் காப்பிரைட் வரக்கூடாதுன்றதுக்காக. ஸோ அடுத்தது கீழே பாருங்கள், கொஞ்சம் பிளர்ராக தெரியுது இல்லையா? ஸோ இது கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா இதில் என்ன எழுதியிருக்குன்னா ரிகோ அனிமேஷன் எழுதியிருக்கு. ஸோ இந்த ரிகோ அனிமேஷன்லேருந்து தான் இந்த வீடியோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வந்து ரிகோ அனிமேஷன் ஏதோ ஒரு பேஜில் இருந்தோ எங்கேருந்தோ எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை வச்சு தான் இதை எடிட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம இந்த ரிக்கோ அனிமேஷனுங்கிறத இன்ஸ்டாகிராமில் தேடி பார்ப்போம். ஸோ ஒருவேளை அந்த அக்கௌண்ட் வந்து அதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கலாம். மறுபடியும் சர்ச் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு சர்ச் பாரில் போயிட்டு ரைசி ஓகே பார்த்தீங்களா, நான் வந்து சர்ச் பண்ண ஆரம்பித்த உடனே வந்து ஏகப்பட்ட பேஜ் வந்து ரிக்கோ அனிமேஷன் காட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது எல்லாமே என்னென்னு பார்ப்போம். உண்மையுமே இதில் எது வந்து உண்மையான பேஜுன்றதை கண்டுபிடிப்போம். இல்லை, இது எனக்கு தெரிஞ்சு இது உண்மையான பேஜ் மாதிரியே தெரில. இது ஏதோ அரபு நாடுகளில் இருக்கிற யாரோ ஒருத்தர் எடிட் பண்ணி போடுறது நல்லாவே தெரியுது. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்டிகேஷன் வந்து ஓரளவுக்கு தொய்வடைந்து விட்டது. அதனால் வந்து இதை நம்ம இதோட விட்டுருவோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஸோ யாருக்குமே வந்து தெரியாத விஷயம் ஏஐக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏஐ கிட்ட போய் கேட்போம். ஏஐனா சாட் ஜிபிடி வேண்டாம், கூகுள்கிட்ட போய் கேட்போம் ரிக்கோ அனிமேஷன் என்னென்னு. ஏன்னா வந்து இருக்கிறதுலே வந்து பெஸ்ட்டான பேஜை வந்து அது கரெக்டாகவே வந்து முன்னாடி காட்டிடும் எப்படியும். நம்ம போயிட்டு நம்ம ரிக்கோ அனிமேஷன்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுவோம். சி ஓ ஓகே, அதுவே வந்துருச்சு. நம்ம அந்த இதை போட்ட உடனே ரிக்கோ அனிமேஷன்ஸ் என்ன சொல்லுது? காய்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், காய்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். பார்த்தீங்களா, இது வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம அது யூடியூப்புக்குள்ளே போக சொல்லுது. போவோம், கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சி நம்ம முடிக்க போகிறோம். Okay guys, investigation successfully completed. அது என்ன அப்படின்னா வந்து இந்த வீடியோலாம் எங்கேருந்து எடுக்கப்படுதுங்கிறத நம்ம வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் இந்த இடத்துல பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ பாருங்கள், ரிக்கோ அனிமேஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் கிடையாது, இது ஒரு யூடியூப் சேனல். இதுக்கு பார்த்தீங்கன்னா nine point nine million subscribers இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு வீடியோ வரைக்கும் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து அந்த இதில் பார்க்குற அனிமேட்டட் வீடியோ தான். ஆக்சுவலாக இதில் இருக்கிற வீடியோ எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி, அதாவது இதுவே வந்து ஷார்ட்ஸ் வீடியோ தான், இதை அப்படியே காப்பி பண்ணி இந்த இங்கிலீஷில் இருக்கிறவங்க கிரியேட்டர் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்த வந்து அதை பார்த்த நம்ம ஊருக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த வீடியோ எல்லாத்தையும் எடுத்து தமிழில் டப் பண்ணி அதை வந்து ரிலீஸ் பண்ண உடனே அது நல்ல ஒரு ரீச்சை கிடச்சிருக்கு. ஸோ இப்படி தான் வந்து இந்த ஒரு ரீல்ஸுங்கிறது வந்து உருவாயிருக்கு. ஸோ ஒரு வழியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பா கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரியான நீங்கள் அதில் பார்க்குற நிறைய வீடியோவை இங்கேயும் பார்க்கலாம். ஸோ இங்கே தான் இதெல்லாம் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகே, இதில் பர்டிகுலராக ஏதாவது ஒரு வீடியோ சும்மா ப்ளே பண்ணி பார்ப்போம். பட் இந்த கிரியேட்டருக்கு நான் ரொம்பவே வந்து thank பண்ணுறேன். ஏன்னா வந்து அதில் போடுற எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும். இந்த இன்ஸ்டாகிராமில் இப்போ நீங்கள் தமிழை டப் பண்ணி பார்க்குறீங்களே, அந்த வீடியோலாம் வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கேட்க ரொம்ப நல்லா இருக்காது. ஏன்னா வந்து அதில் நிறையா வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக பேசுகிறதுனால வந்து அது நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த கிரியேட்டருக்கு நம்ம சேனல் மூலியமாக ஒரு சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறது பல பேர் யூஸ் பண்ணுறது, சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து நடுத்தர வயது இருக்கிறவங்கலேருந்து எல்லாருமே வந்து ஒரு யூஸ் பண்ணுற ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம் மாதிரி. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டோ ரொம்ப வந்து ஆபாசமான விஷயங்களை பேசாதது ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து ஒரு நல்ல சொசைட்டியை வந்து நீங்கள் கெடுக்கிறதுக்கு ஒரு வழிவகை பண்ணும். ஸோ அந்த கிரியேட்டருக்கு நான் என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் கிரியேட் பண்ணுற வீடியோ எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் சப்போர்ட் இல்லாமல் அந்த அளவுக்கு நீங்கள் ஓப்பனாக பேசாமல் ஒரு அளவுக்கு எல்லாரையும் நகைச்சுவாக பேசுகிற அளவுக்கு பேசுங்க. யாரும் வந்து உங்களை ஹேட் பண்ணுற அளவுக்கு பேசாதீங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ரீல்ஸுக்கான வெடியை வந்து, அதாவது இந்த ரீல்ஸ் எங்கேருந்து உருவாச்சு, எப்படியெல்லாம் வந்து இந்த ரீல்ஸ் வந்து நம்ம உருவாக்குறாங்கிறத சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கண்டுபிடிச்சி முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த விஷயத்தை பற்றி நான் தேடணும், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கிரியேட் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஸோ அதுக்காக ஒரே ஒரு லைக் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நாளை ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.